வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்னைக்கு நாம சிகப்பு அவலை வச்சு லட்டு தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நாம ஒரு எண்ணெய் சட்டியில் 45 கிராம் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதாவது 100 கிராமுக்கு, சாரி, 100 கிராம் அவலுக்கு 30 கிராம் வேர்க்கடலை. இந்த வீதத்தில் 150 கிராம் அவல் தான் இன்னைக்கு நான் எடுக்கிறேன். இந்த 150 கிராம் அவலுக்கும் 45 கிராம் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் இதை வறுத்து தோலெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணிக்கலாம். இது நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். அடுத்ததாக அதே எண்ணெய் சட்டியில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு, லட்டுங்கிறதுனால நெய் நிறைய சேர்த்தோம்னா நல்லா வாசமாக சூப்பராக இருக்கும். நெய் நல்லா ஹீட் ஆனதும் இந்த அவலை போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். அவல் நல்லா வறுபட்டுருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை இப்போ ஆற வச்சிடலாம். அடுத்ததா 7 உலர்ந்த திராட்சை, 7 முந்திரி எடுத்து வச்சிருக்கேன். இது எல்லாத்தையுமே குட்டி குட்டியாக நம்ம உடச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததா ஒரு சின்ன எண்ணெய் சட்டியில் அரை டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு இது ஹீட் ஆயிட்டு இப்போ இதில் முந்திரியை நல்லா குட்டி குட்டியாக உடச்சி வச்சுட்டேன். உலர்ந்த திராட்சையை கூட முழுசாக போடாமல் குட்டி குட்டியாக பிச்சு போட்டு வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா அழகாக பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ இதை கீழே எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக இதில் 1.5 கட்டி நல்லா பெரிய கட்டியாக வெள்ளை கட்டி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து இதோட தான் ஒரு கட்டி. இந்த இது வந்து இன்னொரு கட்டியில் உள்ளது. அவங்க வந்து ரெடி பண்ணும்போதே ஒட்டிக்கிட்டு வந்திருக்கு. 1.5 கட்டி அளவுக்கு வெள்ளை கட்டி எடுத்து வச்சிருக்கேன். இதை நல்லா நசுக்கி விட்டு மிக்சிலேயே போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம், கட்டி இல்லாமல். வெள்ளை கட்டியை ஃபஸ்ட்டு நல்லா மசிச்சு எடுத்துட்டோம். இப்போ இதில் 4 ஏலக்காய் எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சமாக சுகர் எடுத்து வச்சிருக்கேன். இதை அப்படியே ஒன்றா சேர்த்து பவுடர் பண்ணிக்கலாம். இனி ஒன்று ஒன்றா மிக்சியில் போட்டு பவுடர் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ இந்த சிகப்பு அவல் ஆறிடுச்சு. இதை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துடலாம். பாருங்க, நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. இது எப்படி இருக்கும்னா, ரஸ்க் இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா வந்து நடத்திட்டோம், பவுடர் பண்ணிட்டோம் அப்படின்னா எப்படி கொர கொரன்னு ஒரு மாதிரியா தெரியுமோ அதே மாதிரி இருக்கும். இப்போ இதை ஒரு பவுலில் அப்படியே கொட்டிடலாம். அடுத்ததாக நம்ம வறுத்து ஆற வச்ச வேர்க்கடலை தோலை எடுத்துட்டு வச்சுருக்கேன். இதையும் நல்லா பவுடர் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா அழகாக பவுடர் பண்ணியாச்சு. இப்போ இதையும் இந்த அவல் கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நசுக்கி வச்ச வெல்லத்தை கட்டி இல்லாமல் அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். ஓகே, நல்லா கெட்டி இல்லாமல் அழகாக அரைச்சாச்சு. இப்போ இதை அப்படியே எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூட ஏலக்காய் பவுடர். இப்போ இது கூட வறுத்து வச்ச நெய்யில் வறுத்த திராட்சை முந்திரி. இப்போ இது எல்லாத்தையும் கையாலேயே நம்ம வந்து பிசைஞ்சு விடலாம். நல்லா பிசைஞ்சு விடும்போதே நல்லா உதிரி உதிரியாகவும் இருக்குது. நல்லா கம கமன்னு அந்த நெய்யோட மனம் சூப்பராக இருக்குது. இது கூட நாம் இன்னமும் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இன்னமும் நல்லா வாசமாக டேஸ்டியாக. லட்டுக்கே பொதுவாக எந்த அளவுக்கு நெய் திராட்சை முந்திரியெல்லாம் நிறையா சேர்க்குறோமோ நல்லா டேஸ்டியாக வாசமாக சூப்பராக இருக்கும். இப்போ நாம் லட்டு பிடிக்கலாம். விநாயகர் சதுர்த்தி வரப்போகுது. விநாயகருக்கு வந்து அவல் ரொம்ப பிடிக்கும். எப்படி பிடி கொழுக்கட்டை பிடிக்குமோ அதே மாதிரி அவலும் விநாயகருக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த பிள்ளையாருக்கு வந்து நம்ம அவல்ல புட்டும் செஞ்சு வைக்கலாம், இதே மாதிரி லட்டும் செஞ்சு வைக்கலாம். ஓகே, லட்டு ரெடி ஆயிட்டு. சூப்பரான லட்டு, சுவையான லட்டு, மணமான லட்டு.
இந்த லட்டு சாப்பிட்றதுக்கு கொர கொரன்னு இருக்கும். இப்படி உதுத்தோம்னா பூ போல பொல பொலன்னு உதிரும். ஆனால் வாயில போட்டிங்கன்னு வைங்க, சும்மா தண்ணி தண்ணியாக போகும். செம்மையாக டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you. ஆனால் திருப்பதி லட்டு மாதிரி சாஃப்டாக இருக்கும்னு நினைக்காதீங்க. ஆனால் டேஸ்டியாக வாசமாக சூப்பராக இருக்கும். Thank you.